குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடு. ச்சே, கடவுள் வாராருன்னு சொல்லி எல்லா பலகாரமும் வீணா போச்சு. ச்சே, எல்லாம் போச்சு. கடவுள் வார வாரன்னு சொன்னது செலவு பண்ணதெல்லாம் வீணா போச்சு. வாரம் தானே சொன்னாரு, ஒண்ணும் புரியலையே. ச்சே, ஏன் இப்படி பண்ணாரு? வாரம் தானே சொன்னாரு.
துரைசாமி, துரைசாமி, ஏன் கலங்குகிறாய்?
ஆ?
நான் யார் என்று தெரியவில்லையா?
யார் யாது? தூங்க போற நேரத்துல நானே டென்ஷன்ல இருக்கேன். சொல்லிவிட்டாமா?
அன்பரே, நான் தான் உன் கடவுள் பேசுகிறேன்.
வாயா வா.
ஆ.
நீ என்ன கடவுளா இல்ல ராக்கோட்டனா?
ஆ.
பகல் பூரா வார வாரன எங்களை காக்க வச்சுட்டு இப்ப தூங்க போற நேரத்துல வந்து ஏன் ஏன் இப்படி எங்க உயிரை வாங்குற?
ம்.
அன்பரே, ஏன் இவ்வளவு கோபமாக பேசுகிறாய்?
பின்ன கோபப்படாம உன்னை என்ன கொஞ்சுவாங்களா? ஏய்யா, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்கிற மாதிரி எங்களை பட்டினி போட்டு நாயா காக்க வச்சு அப்ப வராம இப்ப வந்து நீ மட்டும் என் கையில மாட்டின மவனே, நடக்கிறதே வேற சொல்லிவிட்டாமா.
சகோதரனே, நான் உன்னை ஏமாற்றவில்லை. நான் உன்னிடம் கூறியது போன்றே உன் வீட்டிற்கு வந்தேன்.
ஐயோ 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 ஐயோ, கடவுள் பொய் சொல்ல மாட்டான்னு இந்த உலகமே நம்புது. ஆனா இங்க உல்டாவால இருக்கு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க, நாம வீட்ல தான் இருந்தோம், யாருமே வரலையே.
ஆ?
எவனோ ஒரு டுபாக்கூரு நம்மள நல்லா ஏமாத்திட்டான்னு நினைக்கிறேங்க.
ஆமா.
நீங்கள் பேசுவது போல் இல்லை. நான் உண்மையாகவே 2 முறை உங்கள் வீட்டிற்கு வந்தேன். பசியினை தாங்க முடியாமல் உங்களிடம் பழைய கஞ்சியை கேட்டு வந்தேன். குளிர் தாங்க முடியாமல் பழைய ஆடையாவது இருந்தால் தாருங்கள் என்று கேட்டேன். இரவு மட்டும் தங்கிக் கொள்ள இடமும் கேட்டேன். ஆனால் நீங்களோ என்னை மறுதலித்து ஒரு தெருநாயை விரட்டுவது போல விரட்டி அடித்தீர்கள்.
ஏன் கடவுளே, நாங்க பிச்சைக்காரவங்க தானே விரட்டி அடிச்சோம்.
எளிய மனத்தோர், ஏழையின் உள்ளத்தோர், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர், ஆதரவற்றோர் என அனைவரும் நான் தான்.
நீங்க வருவீங்கன்னு சோறு குழம்பு, லட்டு, ஜிலேபி, முறுக்கு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
எல்லாவற்றையும் செய்து வைத்த உங்களுக்கு அதை பகிர்ந்தளிக்க மனமில்லையே. எந்த கடவுளும் மனிதரிடம் நேரடியாக வருவதும் இல்லை, உணவும் கேட்பதில்லை.
அடடடா, கடவுளே, இது தெரியாம நாங்க உங்களை விரட்டி அடிச்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிடுங்க கடவுளே. கடவுளே, ஐயோ கடவுளே, தப்பு பண்ணிட்டோமே கடவுளே, ஐயோ கடவுளே, இனிமே வரமாட்டீங்களா கடவுளே?
பொருளற்ற வாழ்க்கையின் உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளும் போது எனது அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புங்கள். ஏழைகளுக்கு இரங்கும் போது, அனாதைகளுக்கு ஆதரவளிக்கும் போது, அடித்தட்டு மக்களை அன்பு செய்யும் போது, பசி என வருவோருக்கு புசிக்க உணவளிக்கும் போது, துயரத்தால் துவண்டு கிடப்போரை தூக்கி அணைக்கும் போது, மனிதனை மனிதனாக மதிக்கும் மனிதநேயம் மலரும் போது, அன்றாடம் நான் வந்து கொண்டே இருக்கிறேன் உங்களை தேடி ஏழை எளியோராக. ஆகவே துரைசாமி, எலிசபெத், இருப்பதை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தை விசாலமாக்குங்கள். தங்களைப் போலவே பிறரையும் நேசியுங்கள்.
ஆண்டவருக்கு நன்றி.
அடுத்த முறை சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். நான் எப்பொழுதும் உங்களோடே இருக்கிறேன்.
நாடகத்தின் பெயர் தேடி வந்த தெய்வம்.